Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So 8 August எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். 8/8 போர்ட்டல் ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த போர்ட்டல் வந்து உங்களுக்கு என்ன தர இருக்குது, ஓகேவா? What is going to happen அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் then murugarஉடைய message, special Oracle messages பார்க்கலாம். ஸோ மணி ரிலேட்டடாக என்ன அப்படின்னு பார்ப்போம். Four of Swords, Ace of Pentacles, Knight of Pentacles. Wow, very nice. அதாவது நீங்கள் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு மேபி மணி ரிலேட்டடாக நீங்கள் அதிக காலமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அப்படின்னு தெரியுது. ஆனால் நீங்களும் எஃபோர்ட் போட்டு பொறுமையாக வெயிட் பண்ணால் கூட ஒரு கவலை இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் மேபி. ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்க போகுது. ஓகே, ஸ்லோவாக இருக்கலாம், நடக்காத மாதிரியே உங்களுக்கு தெரியலாம். ஏன்னா அந்த நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துருக்கு. But it is stable. Okay, ஒரு நிலையான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு குரோத் வந்து இருக்க போகுது. ஏன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸும் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு குரோத் ஏற்படக்கூடிய ஒரு சீடாக வந்து ஒரு விதை விதைக்கிற ஒரு டேவாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ப்ராக்ரஸ் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டேபிளாக வந்து இருக்கும். ஸோ மணி வர வேண்டிய மணி வரணுமே நீங்கள் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா வரும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக வருது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பட் கண்டிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லை. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ண பண்ண இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ கரியர் ரிலேட்டடாக பார்க்கலாம். Sun, Knight of Wands, Ace of Cups, Six of Pentacles. Wow, கரியரில் வந்துட்டு உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும், ஹெல்ப்பு கிடைக்கும். ஒன்று மணி சப்போர்ட் கிடைக்கலாம், இல்லை இமோஷ்னல் சப்போர்ட் கிடைக்கும். அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட்டு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அண்ட் நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. ஏஸ் ஆஃப் கப்ஸ், சன்னு எல்லாமே இருக்குது. ஓகே, ஃபைன். ஒரு நியூ பிகினிங் இருக்குது உங்களுக்கு. நீங்களும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக உங்களுடைய ஆக்ஷன்ஸை போடுவீங்க. மேபி நீங்கள் மல்டி டாஸ்க்கு கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு சன் இருக்கிறனால ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களோ, சப்போஸ் ஒரு எனக்கு வந்து என்ன புதுசாக I need to find something, நான் புதுசாக ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கன்னு நினைக்கிறேன், அது வந்து என்னால் முடியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தால் அதுக்கான தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ ஜாப் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும்னு பார்க்க முடியுது. நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக உங்களுடைய முயற்சியை கண்டினியூஸாக போடுங்க. மேபி ஒரு சிலர் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக போட்டுட்டு இருக்கலாம். ஓகே, இந்த ஜாப் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அடுத்து எனக்கு நான் நினைக்கிற அளவுக்கான சேலரி இல்லை, அது கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு தவறீங்களா, அந்த மாதிரி இருக்கிறீங்களான்னு பாருங்கள். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக வந்து உங்களுடைய எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப் வந்து பிரகாசமாகக்கூடிய மாதிரியான ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததாக ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்ப்போம். எப்படி இருக்குதுன்னா, கிங் ஆஃப் வான்ஸ், ஒரு பர்சன் அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்பவே வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அந்த பர்சன் வந்து இங்கே 2 ஆஃப் கப்ஸ் இருக்குது. அவங்களோட ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. அதுக்கான கம்யூனிகேஷன் வரலாம். ஸோ நீங்கள் எது இல்லை அதர்வைஸ் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிற பர்சன்ட்டேருந்து உங்களுக்கான ஒரு good communication, reunion, get together அப்படின்லாம் பார்க்க முடியுது. ஓகேவா? 9 ஆஃப் கப்ஸ், நீங்கள் என்ன ரிலேஷன்ஷிப்பில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து அந்த விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ லோன்லியாக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு பயம் இருக்க மாதிரி இருக்குது. டீப் திங்கிங் தெரியுது. பட் ரெண்டு பேருமா வந்து என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஓகே, ஸோ அண்ட் இங்கே 10 10 இருக்குது, ஏஞ்சல் நம்பர் 10 10 தெரியுது. ஸோ சில விஷயங்கள் வந்து ஒரு கம்ப்ளீஷனுக்கு வருது. சில பேருக்கு வந்து நியூ ப்ரப்போசல், நியூ பர்சன் கூட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம். அவங்களோட அட்ராக்ஷனை, ஐ மீன் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது சில பேருக்கு. சில பேருக்கு மேரேஜ் ரிலேட்டடாக பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மாற்றம் வரும். ஓகேவா? அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துட்டு உங்களுக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஆல்ரெடி மேரிடாக இருந்தால் நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே உங்களுக்கான பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது, நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு மாற்றம், அந்த இது ஒரு முடிவுக்கு வருது. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஓகேவா? ஃபைன்.
ஸோ இந்த லோன்லியாக இருக்கிற பீரியட்லேருந்து நீங்கள் நிறையா ஸ்பிரிச்சுவலாக வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ ஆரக்கிள் மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். Spiritual love. So அந்த 8/8 போர்ட்டல் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய அழகான கிஃப்ட்ஸ் என்னென்னா ஸ்பிரிச்சுவல் லவ். ஒரு ஸ்பிரிச்சுவல் லவ் வந்து அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் ஸ்பிரிச்சுவல் லவ், ஆன்மீகம் ரிலேட்டடாக ஒரு கனெக்ஷன் ஏற்படலாம் சில பேருக்கு. இல்லை உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பே அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் லெவலுக்கு இருக்கும். ஒரு தன்மை மாற்றத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். ஓகே, அவங்களுக்காக நீங்கள் மாறுறதோ இல்லை உங்களுக்காக அவங்க மாறுறதோ, சம்வாட் அது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டாக வந்து இருக்கும். ஓகே, சக்ஸஸ், எஸ், எதில் சக்ஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்களோ, பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ, அதில் வந்து கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் இருக்குது. And work achievement, success, again success, double confirmation, success உறுதி, டவர், அநியாயத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். ஓகே, கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு விஷயங்களை சிக்கிட்டு இருக்கலாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஓகே, அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த டவர் வந்து ஒரு பாசிட்டிவ் சேஞ்சை சொல்லுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மாற்றம் வந்து ஏற்பட போகுது. Okay, solid foundation, success with effort. நீங்கள் போட்ட எஃபர்ட் அதில் ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. சாலிட் ஃபவுண்டேஷனாக அமைய போகுது. ஓகேவா, உறுதியான ஒரு ஃபவுண்டேஷனாக வந்துட்டு அமையும். இந்த நீங்கள் போட்ட எஃபர்ட் ஒரு சக்ஸஸை வந்து கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஆகஸ்ட், இந்த ஆகஸ்ட் மந்த்லேயே வந்துட்டு நீங்கள் நிறைய மாற்றங்களை பார்க்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகேவா, ஸோ ஸ்பெஷல் முருகருடைய மெசேஜஸ், கைலை தரிசன பலன் கிட்டும். சில பேர் கைலாயம் போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம். அதுக்கு நிகரான ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு தெரியுது. சோலைமலை போயிட்டு வாங்க. ஓகே, போக முடியும்னு நினைக்கிறவங்க 6வது வீடு. அண்ட் உங்களுக்கான ஞானத்தை வந்து murugar தரப்போகிறாரு எல்லா விஷயத்துலேயும். ஓகே, எப்படி பேசுகிறது, எப்படி பழகுறது, பிரச்சனைகளுக்கு எப்படி சொல்யூஷன் வந்து நமக்கு நாமே புரிஞ்சுக்கிறது. ஓகே, உலக அறிவு எல்லாமே, ஆன்மீக அறிவு, அந்த மாதிரி ஒரு ஞானம், கல்வி அறிவை வந்துட்டு உங்களுக்கு தரப்போகிறார். மெய் அறிவுன்னு சொல்லலாம்.
ஆன்மீகம் ரிலேட்டடாகவும் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குள்ளே வருது, வழி பிறக்கும். ஓகே, எனக்கு என்ன இப்படி போயிட்டே இருக்குமா என்னுடைய கஷ்டம், எனக்கு வழியே பிறக்காதான்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வழி பிறக்கும் கண்டிப்பாக. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவருடைய திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். ஓகேவா? கண்டிப்பாக அது சொல்லிகிட்டே இருங்க. ஒரு நாள் முழுக்க வந்துட்டு டெய்லி அதை சொல்லி பாருங்களேன். தொடர்ந்து ஒரு 21 டேஸ் எவ்வளோ பெரிய மாற்றம் வருது அப்படின்றத அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Don't forget and feedback, I mean comment பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். So have a good day. I will meet you in my next video. Take care. Bye.